பொங்கல் தை மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு நான் வந்து பழனி மலைக்கு போயிருந்தேங்க. சாமி கும்பிட்டு கீழே வரும்போது எனக்கு கணக்கம்பட்டி சித்தர் ஜீவசமாதி போகணும், பழனி மலையில் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே போயிட்டு வரலாம் அப்படி ஒரு எண்ணமே எனக்கு கிடையவே கிடையாது. நான் இது வரைக்கும் அங்கே போனதும் இல்லை. நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். நிறையா பூஜை நடக்கும்போது காலையில் நான் யூடியூப் அந்த லைவில் நான் பார்த்து நான் மன நிறைவு அடைஞ்சிருக்கிறேன். மன நிறைவாக பொங்கல் அன்னைக்கு நான் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு படிக்கட்டு வழியாக கீழே இறங்கி வந்தேன். ஏன்னா அன்றைக்கி கூட்டம் வந்து அளவு கடந்த கூட்டம். யானை பாதையில் பட்டியில் அடைச்சி அடைச்சி தான் விட்டாங்க. மினிமம் ஒரு மூன்று மணி நேரத்துக்கு மேலே தரிசனம் பண்ணுறதுக்கு ஆகிப்போச்சு. உட்கார கூட இடம் இல்லை. அப்படி இருக்கும்போது சாமி கும்பிட்டு இறங்கி வரும்போது இறங்கி வண்டிக்கு வந்துட்டா போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலை. சாப்பிடவும் இல்லை. ஒரு மணி மூணே கால் ஆகிப்போச்சு. கீழே வந்து சாப்பிடணும் அப்படிங்கிற மனநிலையில் பசி மயக்கத்தோட கால் நடுங்க நடுங்க இறங்கி வந்துட்டுருக்குறோம். இறங்கி வரும்போது கால் பயங்கர வலி. அதுக்கு முன்னாடியே முழங்காலில் ஒரு சின்னதாக அடிபட்டு நடக்க முடியல. ஆனால் மலை ஏறி வரும்போது எனக்கு அந்த வலியே இல்லை. ஒரு சந்தோஷத்தில் வந்தேன். பட் ஆனால் அந்த நடுக்கம்ங்கிறது நிற்கவே இல்லை. ரொம்ப நடுங்குது, அந்த காப் மசிலும் பெயின் இருக்குன்னு சொல்லி போட்டு இந்த கயிறு கட்டக்கூடிய விநாயகர் கோயில் பக்கத்தில் கொஞ்ச நேரம் உட்காந்து போகலான்னு சொல்லி விநாயகர் கோயில் பக்கத்தில் போய் உட்காந்தங்க. அப்போ தாங்க அந்த ஒரு வயதான முதியவர் என்னை நோக்கி வந்தாருங்க. வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு நம்ம காலத்தில் வாழ்ந்து அனைவருக்கும் அருளை வாரி வழங்கி கொண்டிருக்கும் கணக்கம்பட்டி சித்தர் மகான் மூட்டை சுவாமிகள் என்கிற சத்குரு பழனிசாமி சித்தர் ஐயாவை பற்றி இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பொங்கல் தினத்தன்று எனக்கு ஏற்பட்ட ஒரு அற்புதமான அனுபவத்தை நான் அந்த பதிவில் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஐயாவோட பதிவை நான் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேங்க. ஐயாவோட சக்தி வாய்ந்த ஜீவ சமாதி அறுபடை வீடுகளில் ஒன்றான முருகப்பெருமான் கோயிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் அந்த கோயில் இருக்குங்க. மிகச்சிறிய கிராமமாக தான் அந்த கணக்கம்பட்டி சித்தர் ஐயாவோட ஊர் மற்றும் அந்த ஜீவசமாதி அமைந்துள்ள ஒரு இடம். பெரிய அளவில் ஃபேமஸ் இல்லாமல் ஒரு இடமா அப்போதைக்கு இருந்திருக்குது. அதுக்கு முன்னாடி அந்த ஊர் வந்து அவ்வளவு பிரபலமானதாவோ, அதுக்கு முன்னாடி அந்த ஊர் இவ்வளோ பிரபலமானதா, நாம் அந்த ஊரை கேள்விப்பட்டுக்கிறோமா, நம்மங்கிறத தாண்டி நம்முடைய அப்பா தாத்தா அந்த ஊரை பற்றி தெரியுமா, எவ்வளவோ டைம் பழனி போயிருப்பாங்க, அது அப்படின்னா அதுவும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு மகான் இந்த ஊரில் அவதரித்து ஒரு மிகப்பெரிய அற்புதங்களை நிகழ்த்தி காட்டிய அந்த ஊரின் பெயரும் அந்த மகானோட பெயரோடு சிறப்பு பெற்றது அப்படின்னா அது மிகையில்லை. ஒன்று சொல்லுவாங்க, மகான் பழனிசாமி சித்தரையா அந்த ஊரினுடைய பெயரையும் மிகப்பெரிய அளவு பிரபலப்படுத்தினது மட்டும் இல்லாமல் பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும் என்பது போல அழுக்குமூட்டை சித்தரனுடைய கருணையினால் அருளால் கணக்கம்பட்டியும் பழனிமலைக்கு ஒரு இணையான ஒரு சிறப்பை பெற எல்லாம் வல்ல அந்த முருகப்பெருமானின் ஆசியும் அதில் கலந்திருக்க வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. என்னை நோக்கி வந்த அந்த முதியவர் என்ன சொன்னார், நான் அங்கே போனபோது என்ன கண்டு வியந்தேன் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னால் ஐயா பற்றி நம்ம சுருக்கமாக நம்ம பார்த்துடலாங்க. நிறையா நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னோடய பார்வையில் என்னுடைய அனுபவம் அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
முருகப்பெருமானுடைய ஒரு முழுமையான ஆசி பெற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு சாத் சாத் சாய்பாபாவின் மறு உருவம் தான் கணக்கம்பட்டி சித்தர் அப்படின்னு சொல்லி அங்கே வரக்கூடிய பக்தர்கள் மற்ற குறிப்புகள் எல்லாமே ஐயா பற்றி அப்படி தான் சொல்லுதுங்க. சித்தர்கள் சித்தர்கள் ஜீவசமாதி இதெல்லாமே வந்து நம்ம பெருசாக நாம் கேள்விப்பட்டிருப்போம். அப்போ கேள்விப்பட்டு நாம் போன அந்த இடமெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா கோயில்களாக, வழிபாட்டு ஸ்தலமாக அப்படி தான் நாம் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த நூற்றாண்டில் நம்மோடு வாழ்ந்து பல பேர் வாழ்க்கையில் விளக்கேற்றி புகழடைய வைத்த இந்த அவதார புருஷன் மகான் அழுக்கு மூட்டை சித்தரை வந்து வாழ்ந்த மகான், நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் மகான் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் சுருக்கமாக சொன்னால் கணக்கம்பட்டி சித்தர் அப்படின்னு சொல்லி எல்லோராலும் போற்றப்பட்டு வழிபடக்கூடிய பழனிசாமி சித்தர் ஐயாவை முழுமையாக நம்பியவர்களை இவர் கைவிட்டதே இல்லை அப்படின்னே சொல்லாங்க. இவரை நம்பினோர் கைவிடப்படவில்லை அப்படிங்கிறதுமே மறுக்க முடியாத உண்மை. ஏன்னா அங்கே வரக்கூடிய பக்தர்களுடைய வேண்டுதல், அவங்க நிறைவேறினது, அவங்களுடைய அனுபவங்கள் இதெல்லாம் நாம் கேட்டு கேட்டபோது நான் முதல் டைம் தான் போயிருந்தேன். அங்கே நான் பார்த்த ஒரு ஒரு பத்து பேர்த்துக்கு மேலே நான் கேட்டிருப்பேன், ஐயா நீங்கள் எப்போருந்து வரீங்க, அம்மா நீங்கள் எங்கேருந்து வரீங்க, உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவம் சொல்லுங்கள், உங்கள் எதனால் வந்து நீங்கள் வந்துட்டுருக்கீங்க, நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சீங்க அப்படின்னா அவங்க சொல்கிறதையெல்லாம் பார்த்தா, அவங்க சொல்கிறதையெல்லாம் கேட்டால் இது இந்த அளவுக்கு இது நம்ப முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் அற்புதங்கள் பண்ணிக்கிறாருன்னே சொல்லலாம். தீர்க்க முடியாத பல பாவ கர்மாக்களை கூட அழுக்கு மூட்டை சித்தர் நீக்கி பல பேர் வாழ்வில் வசந்தத்தை கொடுத்தவர் என்பது பலரால் நம்ப முடியாத நூறு சதவீதம் உண்மையான உண்மைங்க. இறைவன் மக்களுக்கு அருள் புரிய நேரில் இறங்கி வரதில்லை. நான் பார்க்குற மாதிரி ஒரு சிவபெருமான்னா ஒரு பாம்பு கையில் திரிசூலத்தையெல்லாம் கொண்டுட்டு அவர் இறங்குறதில்ல. சாய்பாபானா அந்த மாதிரி வரதில்லை. முருகப்பெருமான்னா ஒரு பக்கம் பாம்பு, மயில், வேலு இதெல்லாம் கொண்டு பக்தா நான் வந்துட்டேன் அப்படின்றெல்லாம் வரதில்லை. ஆனால் இதுபோல் மனிதனாக பிறந்து மனிதர்களுடன் வாழ்ந்து நாம் நடந்த இடங்களில் நாம் வழிபட்ட கோயில்களுக்கு வந்து சுற்றி திரிந்து இதுநாள் வரை மனித உருவில் சமுதாயத்தில் மக்களோடு மக்களாக வாழ்ந்த கடவுள் அவதாரம்தான் இந்த அழுக்கு மூட்டை சித்தரன் சொல்லக்கூடிய பழனிசாமி ஐயா, மகான் பழனிசாமி ஐயா. அதிசயங்கள் பல உலகுக்கு தெரியாத வரைக்குமே ஒரு சாதாரண மனுஷன் ஏதோ மூட்டை தூக்கிட்டு போகிறாரு வர்றாரு, இவரை போய் நாம் வழிபடுறதா அப்படின்ட்டு உள்ளூருக்குள்ள யாருமே வந்து அவர் பெருசாக பார்த்துக்கல. இவருடைய செய்கையை பார்த்தபோது மக்கள் இவரை வந்து பித்து பிடிச்ச ஒரு மாதிரி திரியிறாரு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பார்க்க போகிறவங்களையெல்லாம் வந்து கல் பொறுக்கி போட சொல்கிறது, கழிவு நீரை வந்து எடுத்துவிட சொல்கிறது. சாக்கடை போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த சாக்கடையை திருப்பி விடு, சாக்கடையை சுத்தம் பண்ணு, நல்லா போகிற மாதிரி வந்து அந்த வாய்க்கால் எடுத்து விடு, அப்படியே அந்த காட்டை போய் ஒரு சுற்றி சுற்றிட்டு வா, இப்படியெல்லாம் வந்து மேற்க போ, கிழக்கு போ, வடக்கு போ, தெற்க போன்னு சொல்லி சொல்கிறது. இப்படியெல்லாம் வித்தியாச வித்தியாசமான அந்த வார்த்தைகள் மக்களுக்கு வந்து அப்போ புரியல. அந்த கல்லை உருட்டி போய் அங்கே போன்னு சொல்கிறது, அந்த அங்கே இருக்கிற கல்லை உருட்டி கொண்டு இங்கே போன்னு சொல்கிறது, இப்படியெல்லாம் வேலையெல்லாம் சொல்லுவாராம் அங்கே போகும்போது.
சிலரை வந்து திட்டுவார், அடிப்பார், இப்படியெல்லாம் வந்து என் கண் முன்னாடியே நிற்காத அப்படின்னு சொல்லி அதிகபட்சம் உரிமையில் திட்டியதாகவும் சில பேர்த்துக்கு அனுபவம் இருக்குது. பார்க்க வரும்போதே தூரத்தில் பார்த்துட்டு அங்கே வர வேணான்னு சொல்லி அப்படியே போக சொல்லிடுன்னு சொல்லி முடுக்கி விட்டதாகவும் வந்து நிறையா அனுபவங்களை சொல்கிறாங்க. அன்போடு அரவணைத்து அழைத்து அருகே அமர வைத்து வாய் நிறைய சிரித்து எத்தனையோ பேரோட பேசி மகிழ்ந்திருக்கிறாரு. பசிக்கு உணவு கேட்டிருக்கிறாரு, தின்பண்டம் வாங்கிட்டு வான்னு சொல்லிக்கிறாரு. இப்படியெல்லாம் மக்கள்கிட்ட உண்மையோட உரிமையோட எனக்கு சாப்பாடு வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லி வாங்கி உரிமையோட நல்லா சிரித்து சிரித்து குழந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தவர் தான் நம்ம பழனிசாமி சித்தரையா அவர்கள். பலருக்கு சாய்பாபாவாகவும் பலருக்கு சாய்பாபாவாகவும் இன்னும் பலருக்கு முருகப்பெருமானாகவும் காட்சி கொடுத்த அனுபவங்களும் நிறைய பக்தர்களுக்கு உண்டுங்க. இவருடைய எல்லா செயல்களுமே ஒரு சாதாரண மனிதன் செய்கிற மாதிரியே இல்லைங்க. இவர் என்ன பித்து பிடிச்சவரா, இல்லை எல்லாரையும் வந்து ஏளனம் செய்கிறாரான்னு சொல்லி பலவிதமாக வந்து மக்கள் பேசிட்டாங்க. ஆனால் அவரை புரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப காலம் ஆயிடுச்சு. செயல், பேசிய பேச்சு, சொன்ன வேலைகள் அனைத்து பக்தர்களுக்கும் வந்து, அதாவது அவரை தேடி சென்று ஆசி பெற்றவர்கள், அதுக்கு முன்னாடி போய் ஆசி பெற்றவங்க எல்லாமே முன் ஜென்ம கர்ம வினைகளை தெரியாத செய்த பாவங்களை போக்கவே அவர்கள் அப்படி பண்ணிக்கிறாரு. அத்தனை வேலையும் இந்த பாவங்களை போக்குறதுக்காக செய்யப்பட்ட கொடுக்கப்பட்ட ஒரு தண்டனை அல்லது வந்து பரிகாரம் அந்த மாதிரி வந்து பண்ணிக்கிறாரு அப்படின்னு அவங்களுக்கு அப்புறம் தான் வந்து புரிஞ்சிருக்கு. இவர் வந்து அநேகம் பேரை போகிறவங்களையெல்லாம் வந்து திட்டுறது, ஏன் திட்டினார் அப்படிங்கிறது பிற்காலத்தில் தான் வந்து எல்லாருக்கும் வந்து புரிய ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய புகழ் வந்து சொல்லப்போனால் உலகமெங்கும் பரவுச்சு அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாதுங்க. இவருடைய பெற்றோர் இவருக்கு வச்ச பெயர் என்ன பார்த்தா காளிமுத்து அப்படிங்கிறது அவருடைய பெயர். அந்த ஊரில் வந்து வயசான சிலர் பேர் வந்து உண்மையான பெயர் வந்து காளியப்ப அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் காளியப்ப அப்படின்னு எல்லாரும் கூப்பிட்டுருக்கிறாங்களே தவிர அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா பழனிசாமி அப்படிங்கிறத வந்து அவருடைய இயற்பெயராக இருந்திருக்குது. சின்ன வயசில் இவருக்கு வந்து சித்தி கொடுமை இவருக்கும் இருந்ததாக சொல்கிறாங்க. அக்கம் பக்கம் நடந்த சண்டையில் சில சமூக விரோதிகள் வந்து இவரை வந்து அடித்து கொலை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அடித்து கொண்டு போய் காட்டில் போட்டிருக்காங்க. ஒரு மூணு நாள் சுயநினைவு இல்லாமல் கோமா ஸ்டேஜை அளவுக்கு காட்டுக்குள்ளே தனியாக கிடந்த சித்தரையாவை அங்கே போன சில பேர் கண்டுபிடிச்சி ஒரு மருத்துவமனை கொண்டு போய் சிகிச்சைக்கு சேர்த்துருக்குறாங்க. ஆனால் இவரை செக் பண்ண டாக்டர் வந்து இவர் ஏற்கனவே இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி பரிசோதனை பண்ணி பிணவரையில் கொண்டு போய் வைக்க சொல்லிட்டாங்க. ஒரு நாள் முழுசுமே அந்த பிணவரையில் இருக்கக்கூடிய ஒரு ஐஸ் பாக்ஸில் போட்டு இவர் வச்சுருந்துக்கிறாங்க. ஒரு நாள் முழுசுமே அந்த பிணவரையில் பல பேர் போய் இவரை போய் பார்த்துட்டு வந்துக்கிறாங்க. இறந்துட்டார் அப்படின்னு ஒரு தகவல் கேட்டால் அந்த ஊர்க்காரர் போய் இவரை பார்க்க போனவங்க பார்த்துட்டு வந்துக்கிறாங்க. இவர் உடம்பு வந்து பிணவரையில் இருந்ததை கண்ணால் பார்த்தும் இருந்துக்கிறாங்க. ஆனால் ஒரு நாள் கழித்து இவருடைய அந்த உடல் வந்து அந்த பிணவரையிலிருந்து காணாமல் போயிடுச்சுங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து பழனிமலை காட்டில் வந்து ஒரு குகை கோயில் ஒன்றில் வந்து பழனிசாமி சித்தர் என்று சொல்லக்கூடிய அழுக்கு மூட்டை சித்தர் தவக்கோலத்தில் அமர்ந்து தவம் செய்து கொண்டிருந்ததை எல்லாரும் பார்த்து பயந்தே போயிட்டாங்க. தாண்டி எல்லாம் மிரண்டுட்டாங்க.
இந்த தகவல் அந்த பகுதியில் வந்து காட்டு தீ போல் வந்து பரவுது. ஏற்கனவே செத்து போயிட்டாருன்னு டாக்டர் செக் பண்ணி சவப்பெட்டியில் கொண்டு போய் வச்ச ஒரு மனுஷன், ஒரு நாள் முழுக்குமே மூடி வச்ச ஒரு பெட்டிக்குள் இருந்த ஒரு மனுஷன் அடுத்த நாள் எப்படி வந்து ஒன்றுமே நடக்காதது போல் தியான நிலையில் தவக்கோலத்தில் இருந்தது அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் வந்து ஒரு ஆச்சரியத்தை வந்து கொடுத்துருச்சு. பழனிமலை காட்டுக்குள்ளே தான் ஏதோ ஒரு பெரிய சக்தி வந்து இவரை காப்பாற்றிருக்கணும். அந்த சக்தி இவருக்குள்ளே வந்து முழுமையாக இருக்கணும். அந்த சக்தியால் தான் இவர் வந்து ஞான உபதேசம் பெற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லி பல பேர் அருகில் இருந்தவங்க வந்து சொல்கிறாங்க. பழனிசாமி ஐயா பொதுவாகவே சிவன் கோயில், அங்கே இருக்கக்கூடிய மாகாளியம்மன் கோயில், இந்த காந்தி மார்க்கெட் சொல்லக்கூடிய அந்த பகுதியில் வந்துட்டும் போயிட்டும் இருந்துக்கிறாரு. விலங்குகள், பறவைகள், பாம்பு இது எல்லாத்துட்டையும் பேசுவாராம். ஏதோ விலங்குகள் வந்துச்சுன்னா பேசுவாராம், திரும்பி போயிருமா. பாம்பு வந்துச்சுன்னா பேசுவாராம், திரும்பி போயிடுவாராம். இப்படி எல்லா உயிரினங்களிலுமே வந்து சகஜமாக மனிதர்கள்ட்ட பேசுகிற மாதிரி வந்து பேசக்கூடிய அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு ஆற்றல் இருந்திருக்குங்க. எப்போவுமே மூட்டை இல்லாமல் இருக்கவே மாட்டாராம். ஸோ அதனாலேயே என்னவோ இவர் வந்து அழுக்கு மூட்டை சித்தர், அழுக்கு மூட்டை சித்தர்னு எல்லாம் சொல்லி சொல்லி இந்த பழனிசாமி ஐயா, காளியப்பன் ஐயா அப்படிங்கிறதெல்லாம் மறந்து எல்லாமே அழுக்கு மூட்டை சுவாமிகள் அப்படின்னே எல்லாம் சொல்லி பழகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நாளாக ஆக கூட்டம் அதிகமாக அதிகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அந்த காலகட்டத்தில் இவர் அந்த பழனிமலை அந்த சரௌண்டிங்கிலிருந்து நிரந்தரமாக கணக்கம்பட்டியிலேயே போய் தங்கி அங்கிருந்து மக்களுக்கு அருளாசி வழங்க ஆரம்பிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக அவர் அங்கே தான் இருந்து மக்களுக்கு அனைத்து ஆசீர்வாதங்களையும் நல்வழிப்படுத்திட்டு இருந்தார். கருணை பார்வையால் பல பேருடைய வாழ்வை ஒளிமயமாக்கியும் உலகில் நடந்த பல முக்கிய நிகழ்வுகளை முன்கூட்டியே சொல்லிக்கிறாரு. இந்த சுனாமி வர்றது, இந்த பூகம்பம் வர்றது, நிலநடுக்கம், பூகம்பம், எரிமலை வெடிப்பு, அரசியலில் மாற்றம், இதெல்லாமே நிறையா வந்து சொல்லியிருக்கிறாரு. பெரிய பெரிய பிரபலங்கள் வந்து இவரை சந்தித்து மேலும் பெரிய பிரபலமாக மாறி இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய நடிகர்கள் போனாங்க, அரசியல்வாதிகள் போய் பார்த்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னும் அவங்க பெரிய அளவில் டெவலப் ஆனாங்க அப்படிங்கிற விஷயங்கள் நாம் நிறைய கேள்விப்பட்டோம். பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன், நடிகர்கள் அப்படின்னு சொல்லி இங்கே வந்த பல பேர் இவரை நேரில் பார்த்து ஆசி பெற்றவர்கள் தான் வந்திருக்காங்க. அவர் வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யங்களெல்லாம் கேட்கும்போது ஏதோ ஒரு வேறு உலகத்தில் ஒரு மேஜிக் கதை கேட்ட மாதிரி இருந்துச்சு. அவ்வளவு நன்மைகள், அவ்வளவு அற்புதங்கள். அதாவது இவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்த காலத்தில் இப்படி ஒரு இறைவன் போல் ஒருவர் வந்து மக்களோடு மக்களாக நின்று மக்களை நல்வழிப்படுத்தி ஆசீர்வாதம் செய்து அவர்கள் வாழ்க்கையில் ஒளியேற்றியது அப்படின்னா அது மிகப்பெரிய சக்தி கண்டிப்பாக கணக்கம்பட்டி சித்தரையாட்டு இருக்குங்க. இப்போது பழனிமலையில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, நான் அந்த கயிறு கட்டுற கோயில் பக்கத்தில் இருக்கும்போது ஒரு ஒரு பெரியவர் வந்தாருன்னு நான் சொன்னேன். அந்த பெரியவர் சொன்னார், ஏசாமி கோண்டின்னு கேட்டாருங்க. நான் ஐயா கால் வலிக்குதுங்க ஐயா, கால் நடுக்கமாக இருந்துச்சுன்னு அப்படியே உட்காந்துட்டுங்க ஐயா அப்படின்னு. சரி வந்ததே வந்தீங்க, அப்படியே கணக்கம்பட்டி போயிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. ஐயா இப்போவே லேட் ஆகி போச்சு அப்படின்னு சொன்னேன். இல்லை சாமி ரொம்ப பக்கம்தான், ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தான் இருக்கும், போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னா அப்படிங்க. நான் சரி நான் நினச்சேன், சரி இது நம்ம யோசிக்கவே இல்லை, திடீர்னு ஐயா வந்து சொல்கிறாரு, சரி இது நம்ம இது உதாசீனப்படுத்தக்கூடாது, இது எவ்வளோ வேதனை இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம போயிட்டு வந்துடும் சொல்லி போட்டு நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு கணக்கம்பட்டி நோக்கி நாங்கள் திரும்பினோம்.
அப்போது மனசை மாற்றிட்டேன் நான். சரி அங்கே போய் சாமி கும்பிட்டு தான் போகணும், ஐயா பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி மனசை முழுமையாக மாற்றிட்டேன். அப்போ வந்து சரியாக வழி தெரியாமல் இருக்கும்போது அந்த பழனிலேருந்து வெளியே வந்ததுமே நான் கேட்டேன் ஒருத்தர்கிட்ட, ஐயா அந்த மாதிரி கணக்கம்பட்டி போகணும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு கேட்கும்போது அவங்க சொன்னார் எட்டு ஒம்பது கிலோமீட்டர் இருக்குங்கன்னு, நேர் ரோடு தான் போய்க்கலாம் போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. அப்போ நினச்சேன் நான், சரி அப்போ வந்து அவர் சொல்லும்போதே வந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்லியிருந்தால் நான் வந்து சரி டைமும் ஆகிப்போச்சு, நீ அங்கேயும் போகணும் அப்படிங்கிற மனநிலை எனக்கு வந்திருக்கலாம். என்னுடைய மனநிலை மாற்றுறதுக்காக அவர் வந்து ரொம்ப பக்கம்தான் போயிட்டு வான்னு அவர் சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறத நான் அப்போ தான் உணர்ந்தேன். சரி அப்படின்னு சொல்லி நான் அப்படியே கிளம்பிட்டேன். ஆனால் நான் ஏதோ ஒரு ஜீவசமாதினா நான் பார்த்த ஜீவசமாதி வந்து இவ்வளோ பிரபலமாக இருந்ததே இல்லை. நான் உள்ளே கொண்டு போய் வண்டி நிறுத்தலான்னு உள்ளே இங்கேருந்து நேராக போயிட்டு அப்படியே லெஃப்ட்டு கட் பண்ணும்போது பார்த்தா ஒரு பெரிய ஒரு பார்க்கிங் ஏரியாவுக்குள்ளே நான் போன மாதிரி, அது உலகளாவிய ஒரு பெரிய பார்க்கிங் எப்படி இருக்கும் அந்த மாதிரி அத்தனை வண்டி, காரு, பைக்கு, பஸ்ஸு, என்னால் நம்பவே முடியல. அந்த கிரவுண்டு ஃபுல்லாக இவ்வளோ க்ரௌடு இருந்துச்சு. அந்த ஒரு பேர் அதிசயம் வந்து நான் அங்கே நான் பார்த்தேன். அப்போ நான் வண்டி நாங்கள் வந்து பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் அங்கே உள்ளே போகும்போது அந்த செக் போஸ்ட் மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. அங்கே போகும்போது அங்கே ஒரு அற்புதம் நடந்துச்சு. அங்கே இன்னொரு பெரியவர் பார்த்தாரு, சாமி ரொம்ப தூரம் வந்திருப்பீங்களாட்டிருக்குது, இந்த போய் ஃபஸ்ட்டு நீங்கள் அன்னதானம் சாப்பிட்டு அப்புறமா போய் ஐயாவை பாருங்கள், ஃப்ரீயாக தான் இருக்கிறாரு, நீங்கள் நல்லா நிம்மதியாக மனசு நிறைய சாமி கும்பிடணுன்னா வயிறு நிறைய நீங்கள் போய் சாப்பிட்டு பொறுமையாக போயிட்டு வாங்க, ஐயா உங்களுக்காக தான் வெயிட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு பெரியவர் சொன்னாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்னால் அப்படியே என்னுடைய மெய் செலுத்துருச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா. இப்படி வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து எவ்வளவோ நடந்திருந்தாலுமே இந்த விஷயம் அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த முதல் மாதத்துலேயே அந்த தை மாதத்தில் ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஐயானுடைய புகழ் அப்படிங்கிறது அது மென்மேலும் அது உயர்ந்துட்டு தான் இருக்கும். ஐயா இன்னுமே வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. கொஞ்சம் கூட அவருடைய சக்தி மகிமை குறைவல் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சான்று அப்படிங்கிறது நீங்கள் ரொம்ப ரொம்ப புரிஞ்சுக்கணும். ஸோ எட்டித்தொடும் தூரத்தில் இருந்து பல வாய்ப்புகள் இருந்துமே அவரை நேரில் பார்க்க முடியாத பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னாலுமே அவருடைய வழிகாட்டுதல் அப்படிங்கிறது அன்றைக்கி எனக்கு கிடச்சிருக்கு. ஐயாவோட கருணை போல் அவர் புகழும் வந்து வான் அளவு உயர்ந்ததுன்னா அது எந்த மாற்றமும் இல்லை. எண்ணிலடங்கா மகிமையை கொண்ட கணக்கம்பட்டி சித்தரையா, அதாவது அழுக்குமூட்டை சித்தரையா அப்படின்னு சொல்லக்கூடிய பழனிசாமி ஐயாவை வாய்ப்பு இருந்தால் நீங்களும் போய் பார்த்துட்டு வாங்க. காண கண்கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய அன்பும் அற்புதங்களும் ஆசீர்வாதங்களும் மிக பெருசுங்க. இந்த ஜென்மத்தில் நான் அவரை நேரில் பார்த்ததில்ல, அதுக்கான புண்ணியம் எனக்கு கிடைக்கல. உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிருந்துச்சி, நீங்கள் நேரில் ஐயாவை பார்த்துருக்கீங்க, அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருக்கிறீங்க, அங்கே போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இறைவன் என்றைக்குமே நேரில் வரதில்லை. நான் சொன்ன மாதிரி இதுபோல் சில இடங்களில் இருந்து அனைவருக்கும் அற்புதங்களை காட்டுகிறார். இறைவன் உண்டு என்று அவர் எல்லாத்துக்கும் புரிய வச்சுட்டு இருக்காரு. ஸோ அவரை வழிபட்டு நாமளும் ஒரு பெரிய உயர்ந்த இடத்துக்கு ஒரு நல்ல உள்ளமாக நல்ல ஆத்மாவாக மாறுறதுக்கு எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அருளும் ஐயா கணக்கம்பட்டி சித்தரையானுடைய அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வாய்ப்பு இருந்தால் நீங்கள் போயிட்டு வாங்க நண்பர்களே.
இந்த பதிவு நிச்சயமாக கணக்கம்பட்டி சித்தரையானுடைய மகிமையை ஒரு அளவு ஒரு சிறிதளவாவது உங்களுக்கு உணர்த்தியிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். பதிவுக்கு உங்களுக்கான கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. நீங்கள் போயிட்டு வந்த அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அவரை பற்றி சொல்லாத விஷயங்கள் நிறையா இருந்திருக்கலாம். இதில் ஏதாவது தவறாக குறிப்பிட்டிருந்தால் என்னை மன்னிச்சுக்குங்க. உங்களுக்கு தெரிஞ்ச வேறு மகிமைகள், நீங்கள் பட்ட அனுபவங்கள் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.